நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான மக்கானா லட்டு, இல்லை அப்படின்னா லோட்டஸ் சீட்ஸ் லட்டு, இல்லைன்னா ஃபாக்ஸ்நட் லட்டுன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு எனர்ஜி பால்னு சொல்லலாம். 2 வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. நம்ம இதில் வந்து நெய்யோ சுகரோ சேர்க்காம பண்ண போகிறோம். இது குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப சாஃப்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு நம்ம மக்கானா எடுத்துக்கலாம். ஸோ இதனோட பெனிஃபிட்ஸ் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து வெயிட் லாஸ்லேருந்து, போன் ஹெல்த்துலேருந்து, ஸ்கின், ஹேர் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இது நல்லா கிறிஸ்பியாக வரைக்கும் நம்ம இதை வறுக்கணும். ஒரு 3 நிமிஷம் ஆகும். இப்படி உடைக்கும் போது நல்லா கிறிஸ்பியாக வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துட்டு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் பாதாம், முந்திரி, பிஸ்தா இதெல்லாமே வந்து 1/4 கப் போட்டுக்கலாம். சன்ஃப்ளவர் சீட்ஸ், அதுக்கப்புறம் Peanuts, நிலக்கடலை, இதெல்லாம் பொட்டுக்கடலை, சன்ஃப்ளவர் சீட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ இதெல்லாமே போட்டுட்டு நல்லா கிறிஸ்பியாக ஓரளவுக்கு நல்லா ப்ரௌன் ஆக வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். ஒரு 3 நிமிஷம், 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே எல்லாமே வறுபட்டுரும். இது வந்து ஃப்ரெஷ்ஷாக கூட அப்படியே போட்டு அரைக்கலாம். பட் நான் ரொம்ப நாள் வச்சுருக்கணும் அப்படின்னா நம்ம வறுத்து பண்ணுறது ரொம்ப நல்லது கூட. ஸோ இதெல்லாம் முதல்ல ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ வெல்லம் 1 கப் எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரை, ப்ரௌன் சுகர் எது வேணாலும் எடுத்துக்கலாம். தண்ணி 1/2 கப் எடுத்துகிட்டு இது வந்து நல்லா ஸ்டிக்கியான ஒரு கன்சிஸ்டன்சியாக வரணும். ஸ்டிக்கியான பதம் வந்தால் மட்டும் போதும். ஒரு கம்பி பதம் வந்தால் லட்டு வந்து ரொம்ப கட்டியாகிடும். அதுக்கப்புறம் சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ லைட்டாக ஸ்டிக்கியான உடனே நம்ம எடுத்து வடிச்சிடலாம். இதில் கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை, நார்மல் ஒயிட் சுகர் எது வேணாலும் பண்ணலாம். கருப்பட்டி, நாட்டு சர்க்கரையும் இதே மாதிரி பண்ணிக்கோங்க. வெள்ளை சர்க்கரையும் இப்படியே பண்ணலாம். இல்லை வந்து பவுடர் சுகராக வந்து போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் ஆறிடிச்சு நான் மிக்சியில் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் எள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு நம்ம 1 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். வெடிக்கும். அப்போ எடுத்து அதில் போட்டுடலாம் மிக்சியில். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதே பேனில் வெல்லம் காய்ச்சின அதே பேனில் போட்டுக்கிறோம். இப்போ Desiccated coconut, ட்ரை கோகோனட்டுன்னு சொல்லலாம். இது 1/4 கப் போட்டு இது 2 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். இதெல்லாமே வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக தான் இப்படி பண்ணுறோம். அதையும் போட்டுக்கலாம் பேனில். ஏலக்காய் பொடி ஃப்ளேவருக்காக. மற்ற எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர், கலர் எதுவுமே நம்ம போட போகிறது கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு லட்டு சாப்பிட்டா ஒரு நல்ல எனர்ஜியை கொடுக்கும். ஏன்னா எல்லாமே சேர்ந்துருக்கு. ஒரு சத்து மாவு மாதிரி சொல்லலாம். இப்போ அந்த சூடான வெல்லம் காய்ச்சின அந்த வெள்ளை சிரப்பை வந்து இதில் ஊற்றிடலாம்.
வெள்ளை கரைசல்னு சொல்லலாம். இதில் ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு சூடாக இருக்கும். நீங்கள் ஆற வச்சு கூட நீங்கள் ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. இதில் வந்து எதுவுமே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண போகிறதில்ல. இது பிடிக்கிற அளவுக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். ஸோ கொஞ்சம் நம்ம வந்து பேனில் வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கையில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ தான் வந்து எந்த அளவுக்கு நம்ம laddu பிடிக்க முடியும் தெரியும். ஸோ இப்படி பிடிச்சி பாருங்கள். laddu வரல அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஊற்றி நம்ம பிடிக்கலாம். இது செய்கிறதுக்கு வந்து மேக்ஸிமமே 10 மினிட்ஸ் தான் ஆகும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் சீக்கிரமாகவே laddu பிடிச்சிடணும். இல்லை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த வெல்லம் வந்து இறுக ஆரம்பிக்கும். அப்போ வந்து நம்ம laddu பிடிக்க முடியாது, கொஞ்சம் உதிரியாக இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு அப்படி உதிரி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா நல்லா பால் வந்து காய வச்சு கொஞ்சம் ஸோ இதில் நெய்யெல்லாம் நம்ம சேர்க்காதனால வெயிட் லாஸ் அப்படின்னு போகிறவங்க, இல்லை ஒர்க் அவுட் பண்ணுறவங்க, வாக்கிங் போகிறவங்க எல்லாமே இதை சாப்பிட்லாம். ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜியை கொடுக்குன்னு சொல்லலாம். நம்ம இன்கேஸ் வாக்கிங் போயிட்டு வரோம், நமக்கு எனர்ஜி ரொம்ப கம்மியாக இருக்குது, இல்லை ஒர்க் அவுட் பண்ணுறோம், எனர்ஜி ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படிங்கும்போது நம்ம இது மாதிரி ஒரு laddu எடுத்துக்கலாம். ஸோ இந்த மக்கனால வந்து பார்த்திங்க அப்படின்னா கால்சியம் எல்லாம் அதிகமாக இருக்குது, Fiber, ப்ரோட்டீன் எல்லாமே நல்லா அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது கூட. அது மட்டும் இல்லாமல் இதில் பொட்டாசியம், magnesium, பாஸ்பரஸ் அப்படின்னு நிறைய இருக்குது. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லி இன்னொரு சேனல் இருக்குது, அதில் 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டை வந்து கிட்டத்தட்ட 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 8000 ரெசிபிஸ் இருக்கும். ஸோ எல்லாமே பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.